Hello friends, welcome your friend Ramesh YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் சாதம். தேவையான பொருட்கள் பார்த்துக்குவோம். உங்கள்கிட்ட என்ன காய்கறி கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வந்து கம்பல்சரி வச்சுக்கோங்க, அப்போ ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் கடைசியில் போடும்போது. ஸோ இதுதான் தேவையான ஐட்டம். வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து மசாலாத்தூள், நெய், அப்புறம் இந்த பருப்பை வந்து கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா அரை டம்ளர் பருப்பு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரகரிசி யூஸ் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. ஸோ காய்கறி எல்லாமே இது மாதிரி சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கிக்குங்க. அடுப்பில் வந்து நம்ம குக்கர் வச்சுட்டு அதில் வந்து கடுகு சேர்த்துப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். அப்புறம் சீரகம், வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை நல்லா வணங்கின உடனே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம காய்கறி அரிஞ்சு வச்ச காய்கறி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காய்கறியெல்லாம் போடும்போது உடம்புக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் நமக்கு கிடச்சிரும். குழந்தைகளும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. பச்சை பட்டாணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த குழம்பு மிளகாத்தூளே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து சாம்பார் தூள் தனியாக சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இதுவாகட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் புளி கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் கலந்துப்போம். சாம்பாருக்கு அந்த புளிப்பு தான் ரொம்ப முக்கியம். இப்போது கொதிச்சிருச்சு, பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வரகரிசி. நான் சுத்தமாக எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஸோ ஒரு 3-4 தடவை இந்த அரிசியை கழுவிக்குங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் போகும். ஸோ வரகரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எப்போவுமே தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்குங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். சாம்பார் சாதமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளம் அது மாதிரி எது கூட வேணால் சாம்பார் சாதம் சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம மேலே வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நெய் விட்டாச்சு, கொத்தமல்லி தழையும் தூவியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.